அத்தியாயம் 39. நட்பை யாசித்தேன் அன்பை தந்தாய், அன்பை யாசித்தேன் காதலை தந்தாய், காதலை யாசித்தேன் கண்ணீரை தந்தாய், கண்ணீரை யாசித்தேன் கடமையை தந்தாய், கடமையை செய்தேன் பலன் ஒன்றா இரண்டா? டாக்டர் ரேவதி, என்ன இது யாழினி? நீங்க ஒரு டாக்டர், உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. இப்ப நீங்க எடுத்திருக்கிற முடிவு உங்கள் கரியரை எவ்வளவு பாதிக்கும்னு தெரியுமா என்று கேட்டதும், தெரியும் டாக்டர், கேரியர் மட்டுமில்ல என் வாழ்க்கையும் பாதிக்கும்னு தெரியும். அதுக்கு ஏதாவது வழி கிடைக்கும். இப்ப என்னோட ஒரே கவலை வெங்கட்டோட வம்சம் தழைக்கணும், அதுக்கு நான் உதவணும்னு நினைக்கிறேன். மனசால அவர் மனைவியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன்னா ஏன் இந்த உதவியை செய்யக்கூடாது? வேற வாழ்க்கைய பத்தி நினைச்சா இந்த முடிவு தப்பு. ஆனா வேற வாழ்க்கைய பத்தி சிந்திக்கல அப்படிங்கிறப்ப இத செய்யறது நான் சந்தோஷமாதான் செய்யறேன். என்னென்ன ப்ரொசீஜர் உண்டோ அத்தனையும் நீங்க பாருங்க. அக்ரிமெண்ட்ல மட்டும் நீங்க சைன் பண்ணுங்க. ஏன்னா என் கையெழுத்து அவருக்கு தெரியும். எக்காரணம் கொண்டும் நான் தான் அவர் குழந்தைய பெத்து கொடுக்க போறேன்னு நீங்க ரெண்டு பேரும் என் மீது ஆணையா சொல்லக்கூடாது என்றாள். சுதாவும் ரேவதியும் எவ்வளவோ சொல்லியும் தன் முடிவில் இருந்து மாறவில்லை. எனக்காக இந்த உதவியை செய்யுங்கள் என்று மன்றாடி கேட்டுக்கொண்டவளை ஏமாற்ற மனமில்லாமல் ரேவதி ஒப்புக்கொண்டாள். மேம், நான் பெங்களூர்ல ஒர்க் பண்றேன். இந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதும் நான் பெங்களூர் போயிடுறேன். அங்க வந்து மாசம் ஒரு தடவை செக் பண்ணுங்க. அங்கேயே குழந்தை பிறக்கட்டும். நீங்க அதை இங்க கொண்டு வந்து வெங்கட் கிட்ட கொடுத்துடுங்க என்றாள். ரேவதியும் ஒத்துக்கொண்டு வெங்கட்டிடம் பேசுவதாய் சொல்லிவிட்டாள். வீட்டுக்கு வந்ததும் சுதா பிளுபிளுவென்று பிடித்து விட்டாள். ஏண்டி உனக்கு அறிவே கிடையாதா? இது எவ்வளவு பெரிய ரிஸ்க். நீ ஏண்டி அவனுக்காக இப்படி உருகணும்? கல்யாணமான பிறகு ஒரு தடவை தான் உன்னை பத்தி கேட்டார். நான் தினமும் அவரை பார்க்க தானே செய்யறேன். என்கிட்ட ஒரு வார்த்தை பேசணுமே உன்னை பத்தி. நீ என்ன செய்யறன்னு கூட கேட்கல. அவருக்காக நீ இவ்வளவு பெரிய தியாகம் செய்யற. ஆனா உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, அதை யோசிச்சு பாத்தியா என்று கேட்டாள். உனக்கு தெரிஞ்ச வெங்கட் அவ்வளவுதான். அவர் என்னை பத்தி ஏன் விசாரிக்கல தெரியுமா? உன்கிட்ட விசாரிச்சா நீ என்கிட்ட சொல்லுவ. ஒரு வகையில அது என்னோட துன்பத்தையும் அவருடைய நினைவுகளையும் என்கிட்ட கிளறிவிடும். அது கூடாது. நான் அவரை மறக்கணும், இன்னொரு வாழ்க்கை அமைச்சுக்கிடணும்னு நினைச்சிருப்பார். அதான் விசாரிக்கல. உண்மையிலே என் மேல இப்ப அவருக்கு அதிகமா கோபமும் அதை தாண்டிய காதலும் இருக்கு. ஆனா சூழ்நிலை கைதியா மாறிட்டவரை என்ன செய்ய? எது எப்படி இருந்தாலும் அவரை மறந்துட்டு இன்னொரு கல்யாணம் பண்ண என் மனசுக்கு இடம் கொடுக்கல. அதான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன் என்றாள் யாழினி. எல்லாம் சரிதான், உங்க அண்ணன் ஒத்துப்பான்னு நினைக்கிறியா என்ற சுதாவின் கேள்விக்கு, கண்டிப்பா சம்மதிக்க மாட்டார். இன்னும் சொல்லப்போனா என்கிட்ட பேசக்கூட மறுத்துடுவார். ஆனாலும் என்னால வெங்கட்ட மறக்க முடியாது சுதா என்று கூறிவிட்டாள். அதற்கு மேல் சுதாவும் ஒன்று பேசவில்லை.
சரி, இப்போ உன் பிளான் என்ன என்றதற்கு, இப்ப நாம பெங்களூர் போறோம், ரேவதி வெங்கட் கிட்ட பேசிட்டு சொல்லட்டும், அப்புறம் வந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கலாம் என்று சொல்லி கிளம்புவதற்கு ஆயத்தமானாள். இருவரும் பெங்களூருவில் வேலைக்கு சேர்ந்தனர். யாழினியின் விருப்பப்படி ஹாஸ்பிட்டலுக்கு அருகில் உள்ள அபார்ட்மெண்டில் ஒரு பிளாட்டில் குடியேறினர். சுதா யாழினி வேலை பார்க்கும் ஹாஸ்பிட்டலிலேயே டாக்டராக சேர்ந்து விட்டாள். ரேவதி வெங்கட்டிடம் பேசினாள். அன்று வெங்கட்டும் சத்யாவும் அவளை பார்க்க வந்திருந்தனர். என்ன ரேவதி என்று வெங்கட் கேட்க, ஒரு பொண்ணு உங்க குழந்தைய பெத்து கொடுக்க ரெடியா இருக்கா, உங்களுக்கு ஓகேனா நாம என்ன செய்ய வேண்டும் என்கிற ப்ரொசீஜர்ஸ் பார்க்கலாம் என்றாள். சத்யா அவசரமாக, அவளை நான் பார்க்கலாமா என்று கேட்க, ரேவதி அவளிடம், நான் முதல்ல தெளிவா ஒன்னு சொல்றேன் சத்யா, உங்க குழந்தைய யார் பெத்து கொடுக்க போறா என்பது உங்களுக்கும், யாருக்கு நாம குழந்தை பெத்து கொடுக்க போகிறோம் என்பது அவங்களுக்கும் தெரியாத வரைக்கும் தான் உங்க வாழ்க்கையில நிம்மதி என்பது இருக்கும். அதனால உங்களுக்கு அவங்களையோ அல்லது அவங்களுக்கு உங்களையோ கண்டிப்பா அறிமுகப்படுத்த மாட்டோம். இதுக்கு சம்மதிச்சா மட்டும் இந்த விஷயத்த நான் செய்யறேன் என்று கண்டிஷனாக கூறினாள். வெங்கட்டும், சத்யா அதுதான் எல்லாரும் பண்றது, நீ பேசாம இரு. ஓகே, நீ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பி, நான் என்னைக்கு வரணும் என்று மட்டும் சொல்லு, நான் வரேன் என்றவன், முதல்ல அக்ரிமெண்ட் பேப்பர்ஸ் ரெடி பண்ணிட்டு சொல்லு, நான் அமௌண்ட் ஹாஸ்பிட்டல்ல கட்டிடுறேன் என்று கூறிவிட்டு கிளம்பினான். இதை போன் பண்ணி யாழினியிடம் சொல்லவும், ஓகே மேம், நெக்ஸ்ட் வீக் வரேன் என்றவள் அதுபோல சுதாவையும் அழைத்து கொண்டு வந்தாள். முதலில் யாழினிக்கு தேவையான டெஸ்டுகள் எடுக்கப்பட்டு அவளுக்கு தேவையான மருந்துகள் ஊசி மூலமாகவும் டேப்லெட்ஸ் மூலமாகவும் செலுத்தப்பட்டது. அது முடிந்ததும் சுதாவிடம், நீ பெங்களூர் போ, நான் இங்க ஹாஸ்பிட்டலேயே இருந்து கொள்கிறேன் என்று யாழினி சொல்லவும், இல்லடி, எப்படி ரூம்ல தனியா இருப்ப என்று கவலைப்பட்டாள். அவர்கள் இருவரும் பேசுவதை கேட்ட ரேவதி, நான் ஒன்னு சொன்னா நீங்க கேக்குறீங்களா? யாழினி என் கூட இருக்கட்டும், நானும் என் பையனும் மட்டும்தான் இருக்கிறோம். அவர் அப்ராட்ல இருக்கார், சோ எனக்கும் பேச்சு துணையாக இருக்கும். யாழினிக்கு என் பையனோட பொழுது போகும். ஒரு 3 மாதம் ஆனவுடன் டிராவல் பண்ணலாம் என்ற நிலை வந்ததும் பெங்களூருக்கு அனுப்பி வைக்கிறேன். அப்புறம் ஒரு மாதம் ஒரு தடவை நான் வந்து செக் பண்றேன். டெலிவரி கூட அங்கேயே வைத்துக் கொள்ளலாம் என்று பிரச்சனையை முடித்து வைத்தாள். அதன்படி யாழினி ரேவதியின் வீட்டில் தங்கிக் கொண்டாள். குறிப்பிட்ட நாளில் யாழினியிடம் இருந்து கருமுட்டையை பிரித்து எடுத்து வெங்கட்டையும் வரவழைத்து அவன் விந்தணுவையும் அவனை எடுத்து தர செய்து இரண்டையும் ஒரு சிறு டியூபில் சேர்த்து கருவளர்ச்சி ஏற்படுகிறதா என்று சோதித்தனர். கருவளர்ச்சி ஏற்பட்டதும் அது யாழினியின் கர்ப்பப்பையில் ஊசி மூலம் செலுத்தினர். பின்னர் அவளை ஒரு 15 நாட்களுக்கு பெட் ரெஸ்டாக இருக்கும்படி அறிவுறுத்தி டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுத்து ரேவதி அவளை தன் கண்காணிப்பில் வைத்துக் கொண்டாள். 15 நாட்கள் கழித்து பிளட் டெஸ்ட் மூலம் யாழினி கன்சீவ் ஆகி இருப்பது உறுதி செய்யப்பட்டது. கங்க்ராட்ஸ் யாழினி, ட்ரீட்மெண்ட் சக்சஸ், நீ கன்சீவ் ஆகிவிட்டாய் என்று ரேவதி அவளிடம் சொன்னாள். ஹாஸ்பிட்டலில் ஓபி பார்த்து கொண்டிருக்கும் போதே ரேவதியின் கால் அவனுக்கு வந்தது. ஹலோ என்றவனுக்கு, கங்க்ராட்ஸ் வெங்கட், நல்ல ரிசல்ட், அந்த பொண்ணு கன்சீவ் ஆயிட்டா என்று நல்ல விஷயத்தை சொன்னாள்.
அப்படியா, ரொம்ப thanks Revathi. நீ என்பதால் இந்த விஷயம் எனக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் ரேவதி. இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரியக்கூடாது. ஏன்னா என் குழந்தைக்கு இந்த விஷயம் தெரியாம பாத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த உதவியை நீ செய்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் என்றான். ஷியோர், இது நீ சொல்லணும்னு அவசியம் இல்ல வெங்கட், கண்டிப்பா நானே செய்வேன் என்று கூறிவிட்டாள். வெங்கட் போய் சத்யாவிடம் சொல்ல அவள் அப்போது இருந்தே கடவுளிடம் குழந்தை நல்லபடியாய் பிறக்க வேண்டும் என்று வேண்ட ஆரம்பித்தாள். இரண்டாவது மாத ஆரம்பத்தில் யாழினிக்கு ஸ்கேன் எடுத்து பார்க்கப்பட்டது. ஸ்கேனில் இரட்டை குழந்தைகள் என்றதும் யாழினி அடைந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. ரேவதி வெங்கட்டுக்கு போன் பண்ண முயற்சி செய்த போது, ரேவதி அக்கா ஒரு நிமிஷம், நான் சொல்றதை கேட்டுட்டு போன் பண்ணுங்க என்று யாழினி குறுக்கிடவும் என்ன என்பது போல ரேவதி பார்த்தாள். வெங்கட்டுக்கு தானே போன் பண்ணி இரட்டை குழந்தைகள் அப்படின்னு சொல்ல போறீங்க என்று கேட்டாள். ஆமாம் என்று ரேவதி சொல்லவும், இப்ப பண்ணாதீங்க, வீட்டுக்கு போய் பண்ணலாம் பிளீஸ் என்று கேட்கவும் சரி என்று ரேவதி சொல்லிவிட்டாள். வீட்டுக்கு வந்ததும், என்ன விஷயம் யாழினி, ஏன் வெங்கட்டுக்கு போன் பண்ண வேண்டாம்னு சொன்ன என்று கேட்ட ரேவதிக்கு, அக்கா வெங்கட் கிட்ட ஒரு குழந்தைன்னு மட்டும் சொல்லுங்க என்றாள். ஏன் என்று கேட்டு புரியாமல் பார்த்தவளிடம், அக்கா வெறுமையா கழிய போற என் வாழ்க்கைக்கு இந்த இன்னொரு குழந்தை ஒரு புது அர்த்தம் கொடுக்கும்கா. ஒரு குழந்தைய வெங்கட் கிட்ட கொடுத்துடுங்க, இன்னொரு குழந்தைய நான் வளர்க்கிறேன். கடவுளா பார்த்து என் துன்பத்திற்கு எனக்கு கொடுத்த பரிசா நான் நினைத்துக் கொள்கிறேன். பிளீஸ் இந்த உதவி பண்ணுங்க அக்கா என்று அவள் கையை பிடித்து கொண்டு அழுதவளை பார்த்து ரேவதியின் மனம் இறங்கி போயிற்று. உனக்கு ஏண்டி இந்த தலையெழுத்து? அட்லீஸ்ட் இந்த குழந்தைய பெத்து கொடுத்ததுக்கு அப்புறமாவது கொஞ்ச நாள் கழித்து காலப்போக்கில் யாரையாவது உனக்கு பிடிச்சிருந்தது என்றால் நீ ஒரு கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழலாம். ஆனா இந்த குழந்தைய வளர்க்க ஆரம்பிச்சா இன்னொரு வாழ்க்கை என்பது உனக்கு இல்லவே இல்லை யாழினி. அப்படி எதற்கு ரிஸ்க் எடுக்கிறாய் என்று கேட்டாள். அக்கா, எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பது இல்லை. இப்ப சிலருக்கு கல்யாணமாகி கொஞ்ச நாளிலேயே விதவை ஆனவங்க மறுமணம் செய்து கொள்கிற காலம் இது. ஆனா அதுவே ஒரு குழந்தைக்கு அம்மா ஆனதுக்கு அப்புறம் அந்த கணவனை பிரிந்தாலும் குழந்தையை பிரிய எந்த தாயும் விரும்புவதில்லை. அதே போலதான் என் வெங்கட்ட பிரிந்து இருக்கும் இந்த வேதனையை விட பிறந்த குழந்தையை பிரியும் வேதனை 100 மடங்கு கொடுமையானது. ஆனாலும் அதை நான் தைரியமா செய்ய ஒப்புக்கொண்ட காரணம் கொஞ்சம் மெடிக்கல் ஃபீல்டு தெரியும் என்பதால். டெஸ்டியூப் பேபியில் 10ல் 8 பேருக்கு இரட்டை குழந்தைகள் தான் பிறக்கும். அந்த நம்பிக்கையை வைத்துதான் இந்த முடிவுக்கே நான் வந்தேன். என் வெங்கட்டோட வாழும் வாழ்க்கை தான் எனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் எங்கள் இருவருக்கும் பிறந்த குழந்தையுடன் வாழும் பாக்கியம் எனக்கு கிடைக்க வேண்டும் என்பதே என் பிரார்த்தனையாக இருந்தது. கடவுள் என் பிரார்த்தனைக்கு செவி சாய்த்து விட்டார். நீங்களே சொல்லுங்கள், நீங்களும் ஒரு அம்மா தானே? எனக்கு என் வெங்கட்டோட ஒரு குழந்தையாவது எனக்கு வேண்டும், பிளீஸ் என்று குலுங்கி அழுதவளை பார்த்து ரேவதி பிரமித்து இருந்தாள்.
எத்தகைய தூய அன்பு இது! ஒருவன் மேல் இப்படி அபரிதமான அன்பு வைக்க முடியுமா? இப்படி ஒருத்திய அவள் பார்த்தது இல்லை என்பதால் ரேவதிக்கு அவள் மேல் மரியாதையையும் அன்பும் கூடியது. அவளை தன் மடியில் சாய்த்து கொண்டவள், நீ சொன்ன மாதிரியே நான் வெங்கட்டிடம் சொல்லிவிடுகிறேன். ஆனால் எனக்கு ஒரே ஒரு வருத்தம் யாழினி. ஒரு ஆணின் தொடுகையை அறியாத நீ, உன் வெங்கட்டிடம் கூடி அந்த உறவை அறியாத நீ இப்போது அவன் குழந்தைக்கு அம்மாவாகிறாய். ஆனால் அவன் மனைவியாய் அந்த இல்லற சுகம் என்னவென்று கூட தெரியாமல் நீ வாழப்போகிற வாழ்க்கை உண்மையிலேயே ஒரு தவம். இப்படி ஒரு காதலை பெற்ற வெங்கட்டை நான் வாழ்த்துவதா, அல்லது உன்னோடு அவன் வாழ்க்கை அமையவில்லையே என்று வருத்தப்படுவதா, அல்லது இருவரும் இனி வரும் நாளில் உன் நினைவோடு அவனும் அவன் நினைவோடு நீயும் உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்கள் மனதிற்குள்ளேயே வாழப்போகிறீர்களே, அதற்கு பெருமைப்படுவதா அல்லது வருத்தப்படுவதா? எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், உனக்கு என்ன உதவி வேண்டும் என்றாலும் என்னை கேள், நான் செய்கிறேன் என்று வாக்களித்தாள். அதன் பிறகு யாழினியை நன்கு பார்த்து கொண்டாள். மசக்கையில் அவள் துவண்ட போது அவளை தாயைப் போல தாங்கினாள். சுதாவும் வாராவாரம் வந்த யாழினியுடன் ரேவதி வீட்டில் இருந்து அவளை பார்த்து கொண்டாள். அந்த இரு நட்பும் யாழினி என்ற பூமுகம் வாடாமல் பார்த்து கொண்டது. 3 மாதம் முடிந்ததும் அவள் டிராவல் பண்ணலாம் என்ற நிலைமை வந்தபோது ரேவதி யாழினியை தானே பெங்களூர் சென்று விட்டுவிட்டு அவள் வேலை பார்க்கும் ஹாஸ்பிட்டலுக்கு சென்று அதன் டீனை சந்தித்து யாழினியை தன் தங்கை என்று அறிமுகப்படுத்தி அவள் கணவன் அப்ராடில் இருப்பதால் கொஞ்சம் பார்த்து கொள்ளும்படி சொல்லிவிட்டு வந்தாள். அப்புறம் ஒவ்வொரு மாதமும் செக்கப்புக்கு தானே பெங்களூர் சென்று வந்தாள். தனக்கு தெரிந்த தூரத்து உறவினரான சாந்தா மாமியை யாழினியை கவனித்துக் கொள்ள ஏற்பாடு பண்ணினாள். ரேவதி சுதாவின் உதவியால் ஓரளவு மதிப்புடன் யாழினி ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்து வந்தாள். அவ்வப்போது அழைத்த அண்ணனுக்கு வேலை ஜாஸ்தி இருப்பதால் வர முடியவில்லை என்று போன் பண்ண ஒரு நாள் அவர் அவளை பார்க்க நேரில் வந்தார். ஹாஸ்பிட்டலில் டியூட்டியில் இருந்த யாழினியிடம் ஒரு நர்ஸ் வந்து, மேம், உங்களை பார்க்க ஷேகர்னு ஒருத்தர் வந்திருக்கிறார் என்றாள். அதை கேட்டு திடுக்கிட்ட யாழினி தன்னை இந்த கோலத்தில் பார்த்தால் அண்ணன் நிச்சயம் அதிர்ச்சி அடைவது நிஜம். ஆனால் அதற்காக உண்மையை மறைக்க முடியாது. ஆனால் ஹாஸ்பிட்டலில் வைத்து உண்மை தெரிந்து ரசாபாசமாக ஆவதை அவள் விரும்பவில்லை. என்ன செய்வது என்று யோசித்தவள் அந்த நர்ஸிடம், அவர்கிட்ட போய் நான் வீட்டுக்கு போயிட்டேன்னு சொல்லு, இப்ப சுதா டாக்டர் வந்து அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போவாங்கன்னு சொல்லு என்று சொல்லி அனுப்பிவிட்டு சுதாவுக்கு போன் செய்து விஷயத்தை சொல்லி அண்ணனை வீட்டுக்கு கூட்டி வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். வீட்டில் வைத்து தன் தங்கையை பார்த்த சேகருக்கு அப்படி ஒரு பேரதிர்ச்சி. யாழினி, என்ன இது? எப்போ உனக்கு மேரேஜ் ஆச்சு? என்கிட்ட கூட சொல்லல. அந்த அளவு நான் உனக்கு வேண்டாதவன ஆயிட்டேனா என்று கண்ணீர் விட்டவரின் காலில் அப்படியே விழுந்து விட்டாள். தன் தோழியின் துயரத்தை காண சகிக்காத சுதா அவளை எழுப்பி உட்கார வைத்துவிட்டு, அண்ணா உட்காருங்க, யாழினிக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை எனவும், என்ன இன்னும் திருமணம் ஆகவில்லையா, அப்புறம் எப்படி என்றவர் தன் தலையில் அடித்து கொண்டு, அம்மா அப்பா இல்லாத பொண்ண நான் நல்லபடியா வளர்த்திருக்கேன்னு பெருமைப்பட்டுட்டு இருந்தேனே, ஆனா அதையெல்லாம் பொய்யாக்கி விட்டாளே, இதுக்காகவா நான் இத்தனை நாள் இவளை வளர்த்தேன் என்றார். அந்த ஆத்திரத்தில், எங்க அந்த துரோகி உன்னை ஏமாத்திட்டு தான் அவன் வேற பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டானா? என்கிட்ட முதலே சொல்லியிருந்தா எப்படியாவது அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசி உங்க கல்யாணத்தை பண்ணி இருப்பேனே என்று குதித்தவரிடம் சுதா தான் நடந்ததை விளக்கினாள். சுதா சொன்னதும், என்ன யாழினி, உனக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கு, ஏன் இப்படி பண்ணின? இப்படி ஒரு காரியத்தை செய்த பிறகு உன்னை யார் கல்யாணம் பண்ணிக்குவா என்று அழ, நான் கல்யாணமே பண்ணிக்க போறதில்ல என்று அடுத்த குண்டை மின்னாமல் முழங்காமல் அவர் தலையில் போட்டாள். என்னம்மா சொல்ற என்று அண்ணனிடம், இல்லனா அது சரி வராது, நான் இப்படியே இருந்துடுறேன், என்னை இப்படியே விட்டுடு. இந்த குழந்தை பிறந்ததும் அதை அவரிடம் கொடுத்துவிட்டு வெளிநாட்டில் ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்துவிட்டு அங்கேயே இருந்து விடலாம் என்று இருக்கிறேன். இங்கே இருந்தால் அது உன் கௌரவத்திற்கு சரி வராது. என்னை மன்னிச்சுடு அண்ணா. என்னை பத்தி யார்கிட்டையும் நீ சொல்லி வருத்தம் படும்படியான சூழ்நிலை நான் எப்பவுமே உருவாக்க மாட்டேன் என்று அழுதாள். சேகர் ஒன்றும் சொல்லாமல் தண்ணீர் கூட குடிக்காமல் அந்த வீட்டை விட்டு வெளியேறினார். நாட்கள் வேகமாய் நகர்ந்தது. 5வது மாத முடிவில் அவள் வயிற்றில் குழந்தையின் அசைவு தெரிய ஆரம்பித்தது. ஒரு நாள் இரவு சுதா ஏதோ வேலையாய் இருக்க அவளை அவசரமாய் அழைத்தவள், ஹே சுதா, இங்க வாயே என்றதும் வேகமாய் வந்தவளின் கையை பிடித்து தன் வயிற்றில் வைத்து, ஹே இங்க பாருடி, குழந்தை அசைறது தெரியுது என்று சொன்ன தோழியை ஆதுரமாய் அணைத்து கொண்டாள். சற்று பொறுத்து யாழினியே சுதாவிடம், இந்த சந்தோஷத்தை எல்லாம் அவரும் இழந்துட்டார். நானும் அவர்கிட்ட சொல்லி அவர் சந்தோஷத்தை பாக்குற கொடுப்பனையை இழந்துட்டேன் என்று அவள் வருத்தப்பட்ட போது, ஹே சும்மா எதையாவது நினைச்சிட்டே இருக்காத, அத குழந்தைய பாதிக்கும், சந்தோஷமாயிரு என்று அதட்டி அவளை வேறு விஷயத்தில் கவனம் செலுத்த வைத்தாள். 8 மாதம் முடிந்ததுமே ரேவதி வந்து செக் பண்ணி பார்த்துவிட்டு, யாழினி, குழந்தை வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கு. இன்னொரு 15 நாளில் எப்ப வலி என்றாலும் நீங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணிடுங்க, நான் உடனே கார் எடுத்துட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு சென்றாள். அதே போல 9 பிறக்க இன்னும் 2 நாட்கள் இருக்கும் நிலையில் ஒரு நாள் காலையில் யாழினிக்கு வலி எடுக்க அவளை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துவிட்டு ரேவதிக்கு போன் செய்தாள் சுதா. ரேவதி உடனே கார் எடுத்துக்கொண்டு பெங்களூர் வந்து சேர்ந்தாள். ரேவதி வந்த 1 மணி நேரம் கழித்து யாழினிக்கு அழகான இரட்டை ஆண் குழந்தைகள் பிறந்தது. ஹாஸ்பிட்டல் ரெஜிஸ்டரில் எதற்கும் இருக்கட்டும் என்று குழந்தைகளின் விபரம் அம்மா பெயர் யாழினி, அப்பா பெயர் வெங்கட் என்று ரேவதி பதிந்து வைத்தாள். அதை யாழினியிடம் சொல்ல வேண்டாம் என்று சொல்லி வைத்தாள். இந்த ஆதாரம் எப்போவாவது தேவைப்படும் என்று அவளுக்கு தோன்றியது. குழந்தை பிறந்தவுடன் வெங்கட்டிற்கு போனில் தகவல் சொல்லிவிட்டாள் ரேவதி. அதை கேட்ட வெங்கட்டிற்கு சந்தோஷத்தில் பேச்சே வரவில்லை. ஹலோ ஹலோ வெங்கட், லைன்ல இருக்கியா என்ன என்று ரேவதி கேட்க, thanks Revathi, நாங்க எப்போ குழந்தைய பார்க்கலாம் என்று கேட்டான்.
வெங்கட், நீ ஒரு டாக்டர், உனக்கு தெரியாதது இல்ல பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் எவ்வளவு முக்கியம்னு. அதனால ஒரு 1 மந்த் குழந்தை தாய்ப்பால் குடித்து வளரட்டும். கரெக்டா 30வது நாள் நானே கொண்டு வந்து உன்கிட்ட கொடுத்துடுறேன் என்று கூறிவிட்டாள். மயக்கம் தெளிந்து கண் விழித்த யாழினி தன் 2 மகனையும் பார்த்து ஆனந்த கண்ணீர் வடித்தாள். ரேவதியிடம், அக்கா ரொம்ப thanks என்று கைப்பிடித்து கொண்டு நன்றி கூறினாள். சுதாவிடம் தன் செல்வங்களை காட்டி, உன் உதவியால் தாண்டி இது சாத்தியமாயிற்று என்று சந்தோஷமாய் சொன்னாள். ஒரு மாதமும் சுதாவும் சாந்தா மாமியும் 2 குழந்தைகளையும் யாழினியும் நன்கு பார்த்து கொண்டனர். 30 நாள் கழித்து, எனக்கு ஒரே ஒரு ஆசை, இவனுக்கு கௌஷிக் என்று பெயர் வைக்க வேண்டும், இதை எப்படியாவது எனக்காக செய்யுங்கள் என்று கூறி தன் மூத்த குழந்தையை எடுத்து ரேவதியின் கையில் கொடுத்தாள். அந்த குழந்தையை கையில் வாங்கிக் கொண்ட ரேவதி, கண்டிப்பா சேரேன் யாழினி. இன்னொரு விஷயம், நான் உனக்கு எனக்கு தெரிந்தவங்க மூலமா ரொச்செஸ்டர் என்கிற ஊரில் உள்ள ஹாஸ்பிட்டலில் வேலைக்கு சொல்லி வைத்திருக்கிறேன். நீ உன் ரெஸ்யூம் எனக்கு அனுப்பி வை, நான் ஏற்பாடு பண்றேன் என்று சொல்லிவிட்டு குழந்தையை எடுத்துக்கொண்டு சென்னை சென்றாள். சென்னையில் வெங்கட் வீட்டிற்கே சென்று குழந்தையை அவர்கள் கையில் கொடுத்தாள். குழந்தையை கையில் வாங்கியதும் வெங்கட்டின் கண்களில் இருந்து 2 துளி நீர் குழந்தையின் கன்னத்தில் விழுந்து உருண்டோடியது. அந்த ஸ்பரிசத்தில் சினுங்கிய தன் மகனை மார்போடு அணைத்து கொண்டான். குழந்தையை சத்யாவின் கைகளில் கொடுத்தான். அவள் வாங்கி நெஞ்சோடு அணைத்து கொண்டாள். வெங்கட், எனக்கு ஒரு சின்ன ஆப்ளிகேஷன் என்றவளிடம், என்ன ரேவதி சொல்லு என்று கேட்டான். இந்த குழந்தைக்கு கௌஷிக் அப்படின்னு பேர் வைக்கணும், இது இந்த குழந்தையை பெத்து கொடுத்தவளோட ஆசை என்று சொல்லவும், கௌஷிக் இந்த பேர் நல்லாதான் இருக்கு, அதுவே இவன் பெயரா இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டான். ரேவதி தான் சொன்னபடி ரொச்செஸ்டரில் உள்ள ஹாஸ்பிட்டலில் யாழினிக்கு வேலை வாங்கி கொடுத்து விட்டாள். இன்னொரு குழந்தைக்கு கௌதம் என்று பெயரிட்டு அவனுக்கும் அவளுக்கும் பாஸ்போர்ட் விசா எல்லாம் ரெடி பண்ணி யாழினி ரொச்செஸ்டர் கிளம்பினாள். அப்போது சாந்தா மாமியிடம், நீங்க என் கூட வருகிறீர்களா? உங்களை நான் என் அம்மா மாதிரி பார்த்துக் கொள்கிறேன் என்று கேட்கவும், ஏற்கனவே யாழினியின் மேலும் அந்த குழந்தை மேலும் இருந்த பாசத்தின் காரணமாக சாந்தா மாமியும் வருவதாக ஒப்புக்கொண்டார். எனவே அவரும் விசா பாஸ்போர்ட் ரெடி பண்ணி மூவரும் ரொச்செஸ்டர் கிளம்பினர். அவர்களை வழியனுப்ப ரேவதியும் சுதாவும் மட்டுமே விமான நிலையம் வந்தனர். யாழினி, என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு வின்சென்ட் என்கிறவர் அங்கு வந்து உங்களை ரிசீவ் பண்ண வருவார். அவர் உங்களுக்கு எல்லா உதவியும் செய்வார். டேக் கேர் யாழினி, அடிக்கடி ஃபோன் பண்ணு என்று சொல்லி குழந்தைக்கு முத்தம் கொடுத்து ரேவதி வழி அனுப்பினாள். சுதாவை கட்டி பிடித்த யாழினி, ரொம்ப thanks Sudha, உன் மேரேஜுக்கு என்னால் வர முடியாது, ஆனா உன் மேரேஜ் போட்டோவை மெயில அனுப்பு. Best of luck for your marriage life என்று அவளை வாழ்த்தி இருவரிடமும் விடை பெற்று விமானத்தில் ஏறினாள் யாழினி என்ற யாழினி பிரபா.
வெங்கட் தன் குழந்தைக்கு தன் குடும்பத்தையும் மாமனாரையும் மட்டும் அழைத்து கௌஷிக் என்ற பெயர் சூட்டி மகிழ்ந்தான். சத்யா இருண்டு போக இருந்த தன் வாழ்க்கையை ஒளிவெள்ளம் ஆக்கிய தன் மகனிடம் உயிரையே வைத்து வளர்க்க ஆரம்பித்தாள். வெங்கட்டின் மாமனார் பேரன் வந்த சந்தோஷத்தில் தன் மகளின் வாழ்வு மலர்ந்தது கண்டு தன் பிசினஸில் கவனம் செலுத்தி ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு வந்தார். தன் மருமகனுக்கு ஒரு கிளினிக் ஆரம்பித்து கொடுத்தார். கௌஷிக் தன் தாத்தா அம்மாவின் செல்லத்தில் வளர ஆரம்பித்தான். சுதாவின் மேரேஜுக்கு சென்ற வெங்கட் யாழினியை காணாது சுதாவிடம் கேட்க அவள் இப்போது தன் தொடர்பில் இல்லை என்று பொய்யுரைத்தாள். அவளை மறுபடியும் பார்க்க முடியுமா என்ற ஏக்கத்திலேயே அவள் வாழ்க்கை என்னவானதோ என்று தெரியாமல் மனதில் அவள் நினைவுகளோடும் கவலையோடும் தன் வாழ்க்கை கழிக்க ஆரம்பித்தான் வெங்கட் என்ற வெங்கட்ரமணன். அவனுடைய கிளினிக் பெரிதாகி ஹாஸ்பிட்டலாக மாறிய போது தன் நண்பன் கோபால் என்ற வேணுகோபாலை தன்னுடன் அழைத்து கொண்டு தன் டாக்டர் தொழிலில் கவனம் செலுத்தி தென்னிந்தியாவில் புகழ்பெற்ற நியூரோ சர்ஜனாக விளங்கினான் வெங்கட்ரமணன்.